மனுஷன் சொல்றான், எனக்கு சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு. இன்னைக்கு சாதாரணமா ஒரு வியாதி வந்த உடனே பவுலுக்கு ஈக்குவல் நம்ம நினைச்சுக்கிறது. நம்ம என்ன சொல்றோம்? எனக்கு பவுலை போல சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு ஏன் கொடுக்கப்பட்டது? ஏன் வெளிப்பாடு அந்த அளவுக்கு வந்துருச்சா? அந்த அளவுக்கு பரதீசிக்கு போயிட்டு வந்துட்டோமா? அந்த அளவுக்கு ஜனங்களை பார்த்து கான்பிடண்டா என்னை பின்பற்றுங்கன்னு சொல்ற அளவுல இருக்கிறோமா? அதனாலதான் இந்த வியாதி ஆண்டவர் நமக்கு கொடுத்தாரா? இல்ல, நம்முடைய மதீனத்தினால் கூட இது வந்திருக்கும். எவ்வளோ சொன்னாலும் கேட்காம அதிகமா சாப்பிட்டுட்டு சுகர் வந்ததாகவும் இருக்கும். எவ்வளோ சொன்னாலும் கேட்காம இயற்கை பிரமாணத்தை மீறினதாக கூட இருக்கும். இது எல்லாமே கிறிஸ்து நம்ம சரீரத்தில் கொடுக்கப்படுகிற முள்ளு நம்ம நினைச்சுக்க முடியாது. இது நமக்கு நாம ஏதோ ஒரு சின்ன ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் ஊழியத்தை குறை சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க, பவுலுக்கு கூட சொல்றேன். அந்த மேன்மை அடைந்தவருக்கு அது முள்ளு. நமக்கு ஏற்படுகிறதுல அந்த அளவுக்கு முள்ளுன்னா சொல்ல முடியாது. இப்போ இவர் சொல்றாரு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் எடுத்து போடும். கர்த்தர் சொல்றாரு, அது இருக்கட்டும், அது அங்கேயே இருக்கட்டும். ஏன்? அந்த பலவீனம் வரும்போது தான் என் பலன் உனக்குள்ள வரும். அப்பதான் நீ என்னை நோக்கி பார்ப்ப. இல்ல அந்த முள்ளை உன்னால எடுக்க முடியும். எத்தனையோ பேரை மரித்தோரை உயிரோட எழுப்பி இருக்கிறார் பவுலு. அவருடைய உருமால்கள்ல வல்லமை இருக்குது, எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த முள்ளை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த இருந்தாதான் நீ என்ன நோக்கி பார்ப்ப. இல்லைன்னா உனக்கு வெளிப்படுத்த மேன்மை நிமித்தம் நீ என்ன பார்க்க மாட்ட. நீ வெளிப்பாடுகளுக்கு பின்னாடி போய் நீ வேற எங்கேயாவது போய் வீழ்ச்சிக்கு காரணமாயிரும். அப்போ ஆண்டவர் நம் சரீரத்தில் சில காரியங்களை கொடுத்திருப்பது எதற்காக? சில பலகீனங்களை அனுமதிச்சிருப்பது எதற்காக? நம்முடைய வீழ்ச்சியை தடுப்பதற்காக.